இன்று தேய்பிறை அஷ்டமி நன்னாள், சிவஸ்வரூபமான பைரவருக்கே உகந்ததான ஒரு தினம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது தீக்ஷ்ண தம்ஷ்ட்ர கால பைரவ அஷ்டகத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த அஷ்டகமானது என்ன விசேஷம் அப்படின்னா, காசியில இருக்கக்கூடிய கால பைரவரை குறித்து இயற்றப்பட்ட அவருடைய மூல மந்திரத்தை கொண்டு இயற்றப்பட்ட ஒரு ஸ்தோத்திரம். ரொம்பவும் அற்புதமானது, பல சக்தியை உடையது, நம்முடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்லது, எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்க வல்லது. இது மகாலயத்தில் வரும் அஷ்டமி என்பதால் பித்ருக்களுடைய சாபம் தோஷம் இருந்தால் அந்த தோஷம் அனைத்தும் நீங்கும் என்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இப்ப அந்த அஷ்டகத்தை தெரிஞ்சுக்கலாம். தீக்ஷ்ணதம்ஷ்ட்ரகால பைரவாஷ்டகம். யம் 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 யக்ஷரூபம் தசதிசி விதிதம் பூமிகம்பாயமானம் சம் சம் சம்ஹாரமூர்த்திம் சிரமுகுட ஜட்டாசேகரம் சந்திரபிம்பம் தம் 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 தீர்க்ககாயம் விகிருதநகமுகம் சோர்த்வரோமம் கராளம் பம் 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 பாபநாசம் பிரணமத சததம் பைரவம் க்ஷேத்ரபாலம் ரம் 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 ரக்தவர்ணம் கட்டிகட்டிததனும் தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராகராளம் கம் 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 கோஷ கோஷம் கக கக கடிதம் கர்ஜரம் கோரணாதம் கம் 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 காலபாசம் திருக திருக திருகிதம் ஜுவாலிதம் காமதாஹம் தம் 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 திவ்யதேகம் பிரணமத சததம் பைரவம் க்ஷேத்ரபாலம் லம் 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 வதந்தம் லலலலலிதம் தீர்க்கஜிஹ்வாகராளம் தூம் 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 தூம்ரவர்ண ஸ்புடவிகடமுகம் பாஸ்கரம் பீமரூபம் ரும் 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 ருண்டமாலம் ரவிதமணியதம் தாம்ரநேத்திரம் கராளம் நம் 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 நக்னபூஷம் பிரணமத சததம் பைரவம் க்ஷேத்ரபாலம் வம் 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 வாயுவேகம் நதஜனசதயம் பிரம்மசாரம் பரந்தம் கம் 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 கட்கஹஸ்தம் திரிபுவன விலயம் பாஸ்கரம் பீமரூபம் சம் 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 சலித்வா சல சல சலிதா சாலிதம் பூமி சக்கரம் மம் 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 மாயிரூபம் பிரணமத சததம் பைரவம் க்ஷேத்ரபாலம் ஷம் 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 சங்கஹஸ்தம் சசிகரதவலம் மோக்ஷ சம்பூர்ணதேஜம் மம் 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 மகாந்தம் குலமகுல குலம் மந்திரகுப்தம் சுனித்யம் யம் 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 பூதநாதம் கிலி கிலி கிலிதம் பாலகேலி பிரதானம் अं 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 अन्तरिक्षं प्रणमत सततं भैरवं क्षेत्रपालम्। खं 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 खड्गमेदं विषममृतमयं कालकालं करालम्। क्षं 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 क्षिप्रवेगं दगदगदगणं तप्तसन्दीप्यमानम्। हौं हौं हौङ्कारनादं प्रकटितगगनं गर्जितैर्भूमिकम्पम्। वं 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 वालकीलं प्रणमत सततं भैरवं क्षेत्रपालम्। सं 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 सिद्धियोगं सकलगुणमखं देवदेवं प्रसन्नम्। पं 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 पद्मनाभं हरिहरमयनं चन्द्रसूर्याग्निनेत्रम्। ऐं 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 ऐश्वर्यनाथं सततभयकरं पूर्वदेवस्वरूपम्। रौं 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 रौद्ररूपं प्रणमत सततं भैरवं क्षेत्रपालम्। हं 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 हंसयानम् असितकलहकं मुक्तयोगाट्टहासम्। नं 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 नेत्ररूपं शिरमुकुटजटा बन्धबन्धाग्रहस्तम्। टं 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 टङ्कारनादं त्रिदशलटलटं कामगर्वापहारम्। बुं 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 भूतनाथं प्रणमत सततं भैरवं क्षेत्रपालम्। इत्येवं कामयुक्तं प्रपठति नियतं भैरवस्याष्टकं यो निर्विघ्नं दुःखनाशं सुरभयहरणं डाकिनी शाकिनीनां नश्येद्धि व्याघ्रसर्पौ हुतवगसलिले राज्यसंशस्य शून्यम्। सर्वा नश्यन्ति दूरं विपद इति भृशं चिन्तनात् सर्वसिद्धिम्। भैरवस्याष्टकमिदं षाण्मासं यः पठेन्नरः स याति परमं स्थानं यत्र देवो महेश्वरः। सिन्दूरारुणगात्रं च सर्वजन्मविनिर्मितम् मुकुटाढ्यधरं देवं भैरवं प्रणमाम्यगम्। नमो भूतनाथं नमो प्रेतनाथं नमः कालकालं नमः रुद्रमालम्। नमः कालिका प्रेमलोलं करालं नमो भैरवं काशिकाक्षेत्रपालम्। इति तीक्ष्णदंष्ट्र कालभैरवाष्टकं नाम स्तोत्रं सम्पूर्णम्। தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்பெறும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.